இந்த selfintroduction அல்லது சுய அறிமுகம் என்பதை பற்றி ஒரு சிறு கருத்தூர். நிறைய பேர் பணிகளுக்கு செல்லும் பொழுதுமோ அல்லது வேறு எங்காவது யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தால், introduce yourself, who are you, you introduce yourself என்று ஏதாவது சொல்லுவார்கள் அல்லவா? அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் நான் இங்கு படித்தேன், அது எல்லாம் காகிதத்தில் இருக்கிறது. நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயங்களை வேறு மாதிரி அல்லவா சொல்ல வேண்டும். வெகுவாரியான நேர்காணலில் ஒரு கேள்வி தவறாமல் இருக்கும். சுய அறிமுகம் ஏன் முக்கியம் பெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டால் தயார் செய்யாமல், விளையாட்டு விடைகளை வாரித் தெளிக்காமல் சரியான முறையில் தயார் செய்து வர உதவும். ஏனென்றால் கேட்பவர்கள் உங்கள் முகத்தை மட்டுமல்ல, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று உங்கள் மனத்தையும் அறிந்து கொள்வார்கள் அல்லவா? அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பொழுது நீங்கள் எந்த வகையில் ஓடிப்பிடித்து விளையாடுகிறீர்களா அல்லது சடுகுடு ஆடுகிறீர்களா என்பதை அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் அல்லவா? அதை மனதில் வைத்து நேரடியான விடைகளை தொடர்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். உங்களை பற்றி கூறுங்கள் என்பதை வெகுவாரியானவர்கள் எளிதில் கடந்து சென்று விடுவார்கள். நான் அங்கு படித்த அதுதான் இருக்கிறதே, அதை தவிர வேறு என்ன? ஆனால் அதில் பெரிய செய்திகள் அடங்கி இருக்கும் என்பதை அறியாமல் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், நான் இங்கு இருந்தேன், அப்படி இருந்தேன், அதை எதையாவது சொல்லும் பொழுது முக்கியமான செய்திகளை சொல்லாமல் நான் கல்லூரியில் படித்தேன், பிறகு கல்லூரியில் படிக்காமல் எப்படி இங்கு வந்தீர்கள் கேட்பார்கள் அல்லவா? அதனால் அதை விலக்கி விடுங்கள். இப்பொழுது சுய அறிமுகம் கண்ணுக்கு தெரியாத திரைகளை விலக்குகிறது. எப்படி? ஓ, இவர் இப்படி சொன்னால் அப் சரி சரி. ஏனென்றால் ஒரு மூன்று நான்கு ஐந்து ஏதோ ஒரு எண்ணிக்கையில் தேர்வாளர்கள் இருப்பார்கள் அல்லவா? அவர்களுக்கு தெரியும் அல்லவா எப்படி என்ன என்று. உங்களை பற்றிய முதல் அனுமானம் அல்லது உங்களை பதவியில் சேர்க்கும் அல்லது விலக்கும். The first impression என்று சொல்லுவார்கள். அதை நீங்கள் சரியாக செய்து விட்டீர்கள் என்றால் உள்ளே நுழைந்து விடலாம். அதற்கப்புறம் உங்களுக்கு நாற்காலி கொடுப்பது, பதவி கொடுப்பதெல்லாம் பிற்பாடு. சரி, தெளிவு எவ்வளவு நேர்மறையாக நேரடியாக தயக்கமில்லாமல் பேசுகிறீர்கள் என்பது முதல் படி. அடுத்தபடியாக நீங்கள் சொல்லும் கருத்துக்கள் இந்த காலத்திற்கா கற்காலத்திற்கா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த கற்காலத்து செய்திகள் அவர்களுக்கு தேவையில்லை. உத்திகளை கதைகள் மூலம் வேலை தொடர்பான செய்திகளை தெரிவிக்க பயன்படுத்தலாம்.